வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆவடியில் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி லூமினஸ் ரெண்டு சோலார் பேனலும் ப்ளஸ் வந்து one K V U P S one twenty battery போட்டிருக்கோம். லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு சோலார் போனோம்னா இது நல்லா காம்பேக்டாக இருக்கும். உங்களுக்கு பட்ஜெட் வைஸ் வந்து முப்பத்தெட்டாயிரம் ரூபாய் தான் ஆகுது. ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். கரண்ட் பில் வந்து ஒரு நாளைக்கு மூணு யூனிட் உங்களுக்கு சேவ் ஆகும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டோமேட்டிக் தான். டேயில் வந்து டேரெக்டாக சோலார் ஒர்க் ஆகும், நைட்டில் கரண்ட்டு, கரண்ட்டு போனால் பேட்டரி, எல்லாமே ஆட்டோமேட்டிக் தான். சரிங்களா? இது இந்த இன்வெர்ட்டரை வந்து கிளியராக வந்து உங்களுக்கு ஷோ பண்ணும். அது என்ன லோடு யூஸ் பண்ணுறோம், எவ்வளோ சோலார் ஒர்க் ஆகுதா இல்லையா எல்லாமே காட்டும். உங்களுக்கு அதிக பட்ஜெட் இன்வெஸ்ட் பண்ணி சோலாரை போகிறதுக்கு பேசிக் லெவலில் சோலார் பேனல் இன்வெர்டர் பேட்டரி போட்டு ஒரு பேக்கப் மாதிரியும் கிடைக்கும். டேயில் சோலார் யூட்டிலைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ரேட் வைஸும் வந்து சீப்பாகவும் இருக்கும், பெஸ்ட்டாகவும் இருக்கும். சர்வீஸ் எந்த விஷயம் இருக்காது, ஜீரோ மெயின்டெனன்ஸ் தான். பேட்டரி சோலார் பேட்டரி தான் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட்டு வந்து டிஸ்டில் வாட்டர்லாம் வந்து one one and half years வந்து ஃபில் பண்ணால் போதும், அவ்வளோதான். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டோமேட்டிக்ன்றதால நம்மளுக்கு எந்த இஷ்யூ இது இருக்காது. ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து சோலார் பவர் ஜென்ரேட் பண்ணுவோம், அதுவே யூஸ் பண்ணிப்போம். வீட்டில் வந்து யூபிஎஸ் ஒயரிங் மட்டும் பண்ணியிருந்தால் போதும். நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக சோலார் பண்ணுறதால எந்த எல்லா டிஸ்ட்ரிக்கும் போனால் புக் பண்ணால் வந்து பண்ணி தருவோம். Thank you friends.